அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் 2019ஆம் ஆண்டில் தனுசு ராசிக்காரர்கள் ஜன்ம சனியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கேதுவின் மாற்றமும் பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 7ஆம் இடத்தில் ராகுவின் மாற்றம் நிச்சயமாக ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடி வயிற்று, முதுகு தண்டுவடம், பாதம் வரைக்கும் உள்ள உறுப்புகள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது தனுசுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். கண்டிப்பாக முதுகு தண்டுவடத்திற்கு உடற்பயிற்சி செய்வது மிகப்பெரிய யோகத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். தனுசுக்கு எல்லா விஷயத்திலும் கண்டிப்பாக சிறு சிறு தடைகள் காணப்படும் கிரக சஞ்சாரங்களால். அந்த விஷயத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். குடும்பத்தில் உள்ள பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியம், இரத்த பந்த உறவுகளுடைய தேக ஆரோக்கியம் சிலருக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தலாம். அவர்களுடைய தேக ஆரோக்கியம் அவர்களிடத்தில் கோபதாபத்திலோ பேசாமல் இருந்தால் அந்த அமைப்பெல்லாம் மாற்றி நீங்கள் இறங்கி போய் பேசுவது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில் அமைப்பில் சிறு சிறு சலசலப்புகள் காணப்பட்டாலும் கண்டிப்பாக அதில் எந்த குறைபாடும் காணப்படாது. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். உத்தியோகம், தொழில் நிமித்தமாக எந்த பயணங்கள் போனாலும் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருங்கள். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருந்து வண்டி வாகனத்தில் அந்த வேக கட்டுப்பாடு, அதுக்கு உண்டான வேகத்திற்கு உண்டான அமைப்பில் செல்லுங்கள். இள வயதினர் சார்ந்தவர்கள் வண்டி வாகனத்தில் மிக மிக கவனமாக இருப்பது இந்த ஆண்டு தனுசுக்கு மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கூடா நட்பு கேடு விளையும் என்பது தனுசுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும். எனவே பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசியை சார்ந்த இள வயதினருடைய பெற்றோர்கள் சிறிது கவனமாக அவர்கள் அன்புடன் சொல்லுங்கள், கோபதாபத்துடன் சொல்லாதீர்கள். நிச்சயமாக கேட்க மாட்டார்கள், உங்களுக்கு எதிரிகளாக மாறிடுவார்கள். அதே போல் உத்தியோக தொழில் அமைப்பில் வியாபாரத்தில் நிச்சயமாக இன்னொரு வேலை கிடைக்கிற வரையில் இருக்கிற வேலையில் விடாமல் அதை பாதுகாத்து கொண்டு வேறு வேலைக்கு செல்வது உன் நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகம், தொழில் அமைப்பு, வியாபாரத்தில் அபிவிருத்தியில் கையெழுத்திடுவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திடுவது மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் நிச்சயமாக ஏற்படும் என்பதை தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சிவனை சரணாகதி அடைவது பல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். முடிந்த அளவுக்கு திங்கட்கிழமை திங்கட்கிழமை அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு செல்வது மிகப்பெரிய யோகத்தையும் அனுகூலத்தையும், நடைபெறுகின்ற அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உதவிகள் செய்வது, பொருளாக வாங்கி கொடுப்பது, அரிசி பருப்பு வாங்கி கொடுப்பது மிகப்பெரிய யோகத்தையும் காய்கறிகளையும் அனுகூலத்தையும் தரும். ஒரு முறை கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக செயல்படுவதற்கு இந்த 2019 எல்லா வளத்தையும் நலத்தையும் பெறுவதற்கு ஸ்ரீசைலம் சென்று மல்லிகார்ஜுனரை வழிபாடு பண்ணுவதுடன் அங்கே இருக்கின்ற அம்பாளை வழிபாடு பண்ணி கங்காஜலத்தை கொண்டு உங்கள் கையால் அபிஷேகம் செய்து மல்லிகார்ஜுனர் லிங்கத்தின் மீது உங்கள் தலை வைத்து மனதார பிரார்த்தனை செய்வதும், அம்பாளுக்கு குங்குமார்ச்சனை செய்து அந்த குங்குமத்தையும் கொண்டு வருவதும், அபிஷேகம் பண்ண விபூதியும் வைத்து தினமும் வைத்து கொண்டு வந்தால் கண்டிப்பாக எல்லாவுடைய சனியின் தாக்கம் மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வீரியத்தை குறைத்து நன்மைகள் அனுகூலத்தையும் நிச்சயமாக பெற்றுத்தரும். எனவே உடனடியாக செல்லக்கூடிய இடமாக காணப்படுகிறது. ஸ்ரீசைலத்துக்கு சென்று சிவனையும் அம்பாளையும் வழிபாடு பண்ணுவது உத்தமமான பலன். பொறுமையாக சென்று பொறுமையாக வாருங்கள். டைம் டேபிள் போட்டுக்கொண்டு போகாதீர்கள்.